இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் திருவசனம். நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரல் இடுவாய், அவர் இதோ நான் என மறுமொழி தருவார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் வீட்டில் நம் பிள்ளைகளை நாம் கூப்பிடுவோம். அவர்கள் நமக்கு பதில் கொடுக்காமல் டிவி பார்த்து கொண்டே இருந்தால், போன் பார்த்து கொண்டே இருந்தால் நாம் என்ன சொல்வோம்? நான் கூப்பிடுவது உன் காதில் விழவில்லையா? என்ன என்று ஒரு வார்த்தை கேட்கிறாயா என்று கேட்போம். பிள்ளைகள் ஏன், பெரியவர்கள் கூட சில நேரங்களில் நாம் கூப்பிட்டும் அதை கேட்டும் கேட்காதது போல்தானே இருக்கிறார்கள் இந்த காலத்தில். மனிதர்கள் அவ்வாறாக இருக்கலாம் நண்பர்களே. ஆனால் இயேசு அப்படியானவர் கிடையாது. நீங்கள் கூப்பிட்டால் நான் உடனே உனக்கு பதில் தருவேன் என்கிறார் இயேசு. அதையே தான் இன்றைய வசனத்தின் மூலம் உறுதி செய்கிறார். கேட்போமா? நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரல் இடுவாய், அவர் இதோ நான் என்று உனக்கு மறுமொழி தருவார். நாம் ஏதோ ஒரு துன்பத்தில் இருக்கும்போது நெருங்கிய நண்பர்களுக்கு, பெற்றோருக்கு அல்லது கணவருக்கோ மனைவிக்கோ நம் பிள்ளைகள் வெளிமாநிலத்தில் வெளிநாட்டில் இருந்தால் அவர்களுக்கு ஃபோன் பண்ணுவோம். அவர்கள் எதுவும் நமக்கு பெருசா பணமோ பொருளோ தந்து உதவ வேண்டியது இல்லை. ஆனால் நம்மோடு பேசி நாம் பேசுவதை ஒரு அரை மணி நேரம் காது கொடுத்து கவனமாக கேட்டு ஆறுதலாக நமக்கு நான்கு வார்த்தை சொன்னாலே போதுமானது. அந்த பிரச்சனை, அந்த தேவை தீரவில்லை என்றாலும் நம் மனதில் இருந்த பாரமெல்லாம் இறங்கிவிடும், நீங்கியது போல் நமக்கு இருக்கும். உலகில் மிகவும் உயர்ந்தது என்ன தெரியுமா? சக மனிதரிடம் நீங்கள் காட்டும் அன்பும் ஆதரவும் பரிவும் தான் நண்பர்களே. சில நேரங்களில் அது நமக்கு மனிதர்களிடமிருந்து கிடைக்காது, ஏமாற்றமே மிஞ்சும். பத்து விரல்கள் நமக்கு இருந்தாலும் நாம் அழும்போது இன்னொருவரின் விரல் அதை துடைக்காதா என்று ஏங்கும் நம் மனம். அந்த கரமாக, உங்கள் கண்ணீரை துடைக்கும் கரமாக, அன்பான இதயமாக, உங்கள் கூக்குரலுக்கு பதில் குரலாக இருப்பவர் நம் இயேசு.
எனவே நம் ஆண்டவராகிய இயேசுவை அனுதினமும் தேடுங்கள். அவரிடம் உங்கள் மனதில் இருக்கும் யாவற்றையும் கொட்டி விடுங்கள். அவர் நிச்சயம் மறுமொழி தருவார். வேறு யாரிடமும் உங்கள் வலியை பகிராதீர்கள். நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் காலம் இது. எதையும் எதிர்பார்க்காமல் நம்மை ஒருவர் அன்பு செய்கின்றார் என்றால் அவர் இயேசு மட்டும்தான். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நான் உம்மிடம் மன்றாடுகின்றேன், எனக்கு பதில் தாரும் இயேசுவே. உம்மை நோக்கி என் குரலை எழுப்புகின்றேன். இதோ நான் இருக்கிறேன் என் மகளே, என் மகனே என மறுமொழி தாரும் இயேசுவே. இவற்றையெல்லாம் என் மீது மனமிறங்கி நீர் செய்ய போவதற்காக, இது நாள் வரை செய்ததற்காக நன்றி இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.